கிண்டி அரசு மருத்துவமனையில் மருத்துவர் பாலாஜியை கத்தியால் குத்திய விக்னேஷின் தாய் பிரேமா மற்றும் சகோதரர் லோகேஷ் ஆகியோர் மீது மருத்துவர் மோசஸ் சென்னை காவல் ஆணையரிடம் புகார் அளித்துள்ளார். விக்னேஷின் தாயாரும் சகோதரரும் அவதூறு பரப்புவதாக புகாரும் அளிக்கப்பட்டிருக்கிறது. சென்னை கிண்டியில் உள்ள கலைஞர் நூற்றாண்டு பன்னோக்கு சிறப்பு மருத்துவமனையில் பணியாற்றும் புற்றுநோய் மருத்துவர் பாலாஜி ஒரு இளைஞரால் கத்தியால் குத்தப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. விக்னேஷ் என்பவரால் கத்தியால் குத்தப்பட்டு இரத்த வெள்ளத்தில் சரிந்த டாக்டர் பாலாஜி தற்பொழுது சிகிச்சை பெற்றும் வருகிறார். தற்பொழுது அவர் அபாய கட்டத்தை தாண்டியுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் நடத்திய விசாரணை சென்னை பெருங்களத்தூரை சேர்ந்த விக்னேஷ் என்பவரின் தாயாருக்கு அந்த மருத்துவமனையில் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்துள்ளது. அப்போது அவருக்கு சரியாக சிகிச்சை அளிக்கவில்லை என விக்னேஷ் மற்றும் மூன்று பேர் நேற்று மருத்துவர் பாலாஜியிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். அப்போது தான் திடீரென தான் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து மருத்துவரை குத்தியுள்ளார் விக்னேஷ். மருத்துவர் பாலாஜியை கத்தியால் குத்திய விக்னேஷை மருத்துவமனை அலுவலகம் கண்காணிப்பாளர் மற்றும் ஊழியர்கள் மடக்கி பிடித்த நிலையில் கிண்டி போலீசார் வந்து கைது செய்தனர். விக்னேஷ் மீது கிண்டி போலீசார் ஏழு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவும் செய்தனர். பின்னர் சைதாப்பேட்டை பெருநகர ஒன்பதாவது குற்றவியல் நீதிமன்றத்தில் விக்னேஸ்வரன் ஆஜர்படுத்தப்பட்டார். விக்னேஷை பதினைந்து நாட்கள் நீதிமன்ற காவலில் அடைக்க நீதிபதி உத்தரவிட்ட நிலையில் அவர் சிறையிலும் அடைக்கப்பட்டார். இந்த நிலையில் கிண்டி மருத்துவமனையில் மருத்துவர் மீது கத்தியால் குத்திய விவகாரத்தில் புதிய திருப்பமாக கத்தியால் குத்திய விக்னேஷின் தாயார் பிரேமா மற்றும் சகோதரர் லோகேஷ் மீது தனியார் மருத்துவமனை மருத்துவர் மோசஸ் போலீசில் புகார் அளித்துள்ளார். தன் மீது அவதூறு பரப்பி வருவதாகவும் காவல் ஆணையர் அலுவலகத்தில் மருத்துவர் ஜேக்கின் மோசஸ் புகார் அளித்துள்ளார். கிண்டி அரசு மருத்துவமனையில் டாக்டர் பாலாஜி சரியாக சிகிச்சை அளிக்கவில்லை. அவருக்கு அங்கு வழங்கப்பட்ட மருந்தினில் தான் நோயாளி உடல்நிலை மோசமடைந்தது என நான் கூறியதாக தவறான கருத்துக்களை பேட்டிகளில் தெரிவித்து வருகின்றனர் என மருத்துவர் ஜேக்கின் மோசஸ் கூறியுள்ளார். நுரையீரல் தொடர்பான பிரச்சினைக்கு மூன்று முறை என்னிடம் பிரேமா சிகிச்சை எடுத்துள்ளார். எனது அறிவுறுத்தலின் பேரிலேயே கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனையில் பிரேமா அனுமதிக்கப்பட்டார். என்னை பற்றி அவதூறு பரப்பி வரும் பிரேமா மற்றும் லோகேஷ் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மருத்துவர் ஜேக்கின் மோசஸ் புகாரில் கேட்டுக்கொண்டுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.